Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து எல்லாருமே விரும்பி கேட்டுட்டு இருந்த forest guard, forest watcher, T N P S C Group four and then வந்து V A O க்கான test batch release பண்ண அனௌன்ஸ்மெண்ட் தான் இது. ஸோ இந்த வீடியோ தவறாம பாருங்க. இந்த வீடியோல நிறைய விஷயத்த சொல்ல போறோம். அந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டா இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுனால உங்களுக்கு எவ்வளோ வந்து பலன்கள் இருக்குன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நாங்கள் ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி நாங்கள் ரெண்டு டெஸ்ட் பேட்ச் கொடுக்க போறோங்க ஒரே அமௌண்ட்ல. நீங்க இந்த ஒரு அமௌண்ட் பே பண்ணீங்கன்னா நீங்க ரெண்டு டெஸ்ட் பேட்ச் எழுத போறீங்க. கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கேள்விகளை நீங்க பார்க்க போறீங்க. அதாவது இதுல ஒரு முப்பத்தைந்து தேர்வுகள், அதில் ஒரு நாற்பது நாற்பது தேர்வுகள், மொத்தம் எழுபத்தைந்து தேர்வுகள். கேள்விகளுடைய எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்டு இருக்க போது. ஸோ நாங்க ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சருக்கு வந்து ப்ரெஃபரன்ஸ் கொடுத்து ரெடி பண்ணிருக்கக்கூடிய தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா காடான் டெஸ்ட் பேட்ச்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதே வந்து பாத்தீங்கன்னா அடுத்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு Sarkar T N P S C Group four and V A O வந்து பேஸ் பண்ணி நாங்க எடுத்துட்டு போயிருக்க டெஸ்ட் பேட்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா சர்க்கார் டெஸ்ட் பேட்ச். ஸோ ரெண்டுத்துலயுமே நாங்க கிட்டத்தட்ட நல்ல கொஸ்டின்ஸ் எடுத்து தரமா கொடுத்துருக்கோம் டிஎன்பிஎஸ்சி தரத்துல. ஸோ எல்லாருமே ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் எப்படி நாங்க அட்டன் பண்ணணும்னு ஒரு பயத்துல இருப்பீங்க. ஆனா முப்படையை நம்பினவங்க பயப்படலாமா? பயப்படக்கூடாது. அதுக்காக தான் உங்களுக்கு ரெண்டு டெஸ்ட் பேட்ச் பிளான் பண்ணிருக்கோம். ஸோ அதுல எட்டாயிரம் பிளஸ் கேள்விகளும் அதில் ஏழாயிரம் பிளஸ் கேள்விகளும் இருக்கும். கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் கேள்விகளை பார்த்துட்டு போன ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே அமௌண்ட். ஸோ டெஸ்ட் பேட்ச்க்கான பிரைஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய். ஓகேவா? டெஸ்ட் பேட்ச்க்கான பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய். டெஸ்ட் பேட்ச் பர்ச்சேஸ்க்கான லிங்கை வந்து நாங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறோம். ஸோ அந்த நீங்க லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா பேசிக்கா பர்ச்சேஸ் பண்ற மாதிரியான டீடைல்ஸ் தான் இருக்கும். நான் உங்களுக்கு ஷெட்யூலும் காமிக்கிறேன், எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்ன்றதையும் சொல்றேன். ஸோ அதை பார்த்து நீங்க என்ன பண்ணிடலாம், பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இதுல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க தாராளமா கீழே டிஸ்பிளேல இருக்கக்கூடிய இந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச்ல பார்த்தீங்கன்னா எல்லா டவுட்ஸுமே கிளாரிஃபை பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் டெஸ்ட் பேட்ச்க்கான பர்ச்சேஸ் லிங்குமே உங்களுடைய வாட்ஸ்அப்க்கு அனுப்பிடுவாங்க. நீங்க அப்பயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெட்யூலை நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்றேன். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் காடான்கான டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல். இந்த காடான்கான டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல்ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தைந்து தேர்வுகள் இருக்கு. அதுல சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட் இருபத்தி ரெண்டு, ரிவிஷன் டெஸ்ட் எட்டு, ஃபுல் டெஸ்ட் அஞ்சுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இங்க பார்க்கும் போதே உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பேஜ் வந்து முதல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் பேஜ் கொடுத்துட்டு இருப்போம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு சப்ஜெக்ட்ல நீ என்னென்ன படிக்கணும் அப்படின்றத இங்க தெல்ல தெளிவா ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கு நீ என்னென்ன யூனிட் கவர் பண்ணணும், என்னென்ன இடத்த என்னென்ன டாபிக்ஸ் கவர் பண்ணணும்ன்றத உனக்கு தெளிவா மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மீன் வயல் எல்லாருமே சிக்ஸ்த் டு டென்த் படிங்கன்னு சொல்லிட்டு சமச்சீரை பேஸ் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. நமக்கு டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் அப்படி வராதுங்க. ஸோ யூனிட் எயிட், யூனிட் நைன்லாம் இருக்கும். ஸோ இது பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இதை நீங்க தரோவா பாருங்க. இன்னொரு ஒரு விஷயம் நாங்க என்ன சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேர் டு ஸ்டடி வீடியோ நான் போடுறேன். அந்த வேர் டு ஸ்டடி வீடியோல இந்த டாபிக்கை எந்த ஸ்கூல் புக்ல படிக்கலாம், இல்ல எந்த மெட்டீரியல்ஸ்ல படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க டீடைல் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ நீ அதை பார்க்கும்போது உனக்கு வந்து தரோவா இந்த சப்ஜெக்ட்னா இங்க தான் படிக்கணும்ப்பா, இந்த சப்ஜெக்ட்னா இங்க தான்ப்பா படிக்கணும் அப்படின்ற ஒரு நாலேஜ் கிடைச்சிடும். ஓகேவா? டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். ஸோ நல்லபடியா கொடுத்துருக்கோம். So kaadaan test batch schedule தான் இப்போ உங்களுக்கு நான் ஷோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ காடான் டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூலையும் நான் பிடிஎஃபையும் வந்து எங்க வைக்கிறேன்னு பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன், நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு பக்கம் தமிழ் மீடியம், ஒரு பக்கம் இங்கிலீஷ் மீடியம் உனக்கு கரெக்டா மெயின்டைன் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த டெஸ்ட் பேட்ச். ஸோ இதே மாதிரி தான் இதுல வந்து எத்தனை தேர்வுகள்னு சொன்னேன், முப்பத்தி அஞ்சு தேர்வுகள். இப்போ இதே மாதிரி உங்களுக்கு சர்க்கார் டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூலையும் நான் காமிக்கிறேன். சர்க்கார் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது தேர்வுகள். அந்த நாற்பது தேர்வுகளுக்கான கால அட்டவணையும் வந்து உங்களுக்கு என்ன பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா நாங்க இங்க ஷெட்யூல் வந்து ஷோ பண்ணிருக்கேன். ஸோ இதுலயுமே என்னென்னலாம் படிக்கணும், அப்படியே உனக்கு சைமுல்டேனியஸா ரெண்டு டெஸ்ட் பேட்சுமே ரன் ஆகும். இது ஏழாம் தேதி ஆரம்பிக்கும், அது பன்னெண்டாம் தேதி ஆரம்பிக்கும். உனக்கே வந்து ஒரு டெஸ்ட் விட்டு இன்னொரு டெஸ்ட் அழகா படிச்சு அந்த பதினைஞ்சாயிரம் கேள்விகளை பார்க்கும்போது உனக்கு ஒரு பெஸ்ட் பெனிஃபிட்டா இருக்கும். ஸோ ரெண்டு டெஸ்ட்டுமே அந்தந்த டேட்ல சொன்ன டேட்ல நடந்துகிட்டே இருக்கும். அது ஒரு டைலமோல அப்படியே ஷஃபிள் ஆகி போயிட்டே இருக்கும் உனக்கு டெஸ்ட். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான லிங்கையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு எடுத்து எடுத்துட்டு அழகா அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணிடுங்கன்னு பாத்தீங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஏறத்தாழ கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும், நிறைய விஷயங்கள் மாறுபடும். உனக்கு நிறைய கொஷின்ஸ் பார்த்ததும் பார்க்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் உன்னால இந்த எக்ஸாம் வந்து கண்டிப்பா ஜெயிக்க முடியும். அதுக்காக தான் பிளான் பண்ணி நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் கொஷின்ஸ் எல்லாம் கண்டினியூஸா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு ஒரு டெஸ்டினுடைய முடிவுலையும் ஆல்ரெடி நம்ம முப்படையில வந்து சைரன் டெஸ்ட் பேட்ச்லாம் சேர்ந்தவங்களுக்கே தெரியும் எப்படி கொஷின்ஸ் பேப்பர்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தரமா கொடுத்துருக்கோம். ஸோ எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்றேன்னு ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் லிங்க் வைக்கிறேன்னு இருக்கேன். அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி பேஜ் தாங்க ஃபர்ஸ்ட் ஓப்பன் ஆகும். So Kaadaan test batch with Sarkar test batch ரெண்டும் சேர்ந்து தான் உனக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு காமிக்கும். இதுக்கு அடுத்த இமேஜ் இந்த இடம் வந்து நீங்க பாப்பீங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுடைய பேசிக்கான டீடைல்ஸ் என்ன பண்ணுவீங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபில் பண்ணுவீங்க. அதாவது உன்னுடைய நேம், உன்னுடைய நேம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மனோஜ் அப்படின்னு இருக்குன்னா மனோஜ், உன்னுடைய இனிஷியல் கே அப்படின்னு இருந்துச்சுன்னா கே அப்படின்றத ஃபில் பண்ணிடுங்க. உன்னுடைய mail I D K Manoj nineteen ninety three at Gmail dot com இந்த மாதிரி இருந்ததுன்னா உன் மெயில் ஐடி கண்டிப்பா கொடு. ஏன்னா உன்னுடைய மெயில் ஐடியில தான் நாங்க கொடுக்கக்கூடிய லாகின் ஐடி அண்ட் then வந்து பாஸ்வேர்ட் ரெண்டுமே வரும். லாகின் ஐடி பாஸ்வேர்டு எங்க வரும்? உன்னுடைய மெயில் ஐடிக்கு தான் ஃபர்ஸ்ட் வரும். அடுத்து உன்னுடைய ஃபோன் நம்பருக்கு வரும். ஸோ இங்க உங்களுடைய ஃபோன் நம்பரை மறக்காம கொடுங்க, ஏன்னா ஃபோன் நம்பர் மஸ்ட். அதே மாதிரி உன்னுடைய டேட் ஆஃப் பர்த், அதே மாதிரி உன்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, இது ரெண்டுத்தையும் மறக்காம கொடுத்துருங்க. அண்ட் then வந்து உன்னுடைய அட்ரஸ் வந்து கம்பல்சரி கொடுத்துருங்க. இதெல்லாம் கம்பல்சரி டேட்டா, மேண்டேட்ரி. இதெல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களால வந்து என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச்ல வந்து அடுத்த கட்ட ப்ரொசீஜர் இதுக்கு போவீங்க. ஓகேவா? உன்னுடைய அட்ரஸ் நீங்க கொடுத்து முடிச்சிட்டதுக்கு அப்புறம் அட்ரஸ் தான் ஃபுல் டீடைல்ஸ் கேட்டிருக்கோம். அடுத்தது ஆல்டர்னேட் ஃபோன் நம்பர் கேட்டிருப்போம். ஆல்டர்னேட் ஃபோன் நம்பர் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஃபோன் நம்பருக்கு உன்னால லிங்க் அனுப்பி சரியா வந்து உன்னால லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கெட் பண்ண முடியலன்னா ஆல்டர்னேட் நம்பருக்குமே நாங்க சென்ட் பண்ணுவோம். அதையுமே நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா வாங்கிப்பீங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு கண்டினியூ டு பேமெண்ட் நீங்க கொடுக்கலாம். இந்த இடத்துல ஃபைனலா இந்த இடத்துல கொடுத்துருக்கோம் பாருங்க, கண்டினியூ டு பேமெண்ட். இதை நீங்க கொடுத்தீங்கன்னா thousand eight hundred rupees payment லிங்க்குக்கு போய்டும் ரேசர் பேக்கு. அங்க போயிட்டு நீங்க உங்களுக்கு ஜிபே, ஃபோன் பே அதன் மூலமானாலும் கூட நீங்க சப்மிட் பண்ணிட்டு பே பண்ணி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச்க்கான லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ ஒரு லாகின் ஐடியில் ஒரு பாஸ்வேர்டு ஐடியில் ஒரு மெயில் அக்கௌண்ட் வச்சு தான் நம்மளால என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா லாகின் ஆக முடியும். ஸோ செகண்ட் மெயில் ஐடி அதில் லாகின் ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக டெஸ்ட் வந்து க்ளோஸ் ஆகிட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. ஸோ ஷேர் பண்ணிக்க வேண்டாம், அதை தான் நான் வந்து சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஸோ இந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் உங்களுடைய டெஸ்ட் பேட்ச்க்கு. ஸோ இதில் ஏதாச்சும் குறைகள் இருப்பினும் முப்படை பயிற்சி மையம் அதை தீர்க்கிறதுக்கு வந்து கரெக்டாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் பண்ணி கொடுங்க, பண்ணுங்க, நல்லபடியாக பண்ணுங்க. பதினைந்தாயிரம் கேள்விகள் ஒரே அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அமௌண்ட்ல உனக்கு ரெண்டு டெஸ்ட் பேட்ச் வரப்போது. ஒன்று காடான், ஒன்று forest guard and forest watcher ஆக்கிறதுக்கும், இன்னொன்று சர்க்கார் உன்னுடைய குரூப் ஃபோர் அரசு அதிகாரியை பண்ணி கிளியர் பண்றதுக்கும். இது உனது அரசாங்கம் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு டெஸ்ட் பேட்சும் ஒரே அமௌண்ட்ல கிடைக்கும் போது அதை நல்லபடியாக பயன்படுத்தி ஒரு அரசு அதிகாரியா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீயும் மிளிர்வதற்கு எங்களுடைய முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.